எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் பிறக்கவிருக்கக்கூடிய ஆங்கில புத்தாண்டு 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறத பிறக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறத பிறக்கிறது அப்படின்னு சொன்னால் அவங்க எல்லாருக்குமே தெரியும். சூரியன் அப்படிங்கிறது ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு போகிறத வந்து மாத பிறப்புன்னு சொல்லுவோம். அதாவது தமிழ் மாதத்தில் இப்போ சூரியன் அப்படிங்கிறது வந்து மார்கழி மாதத்தில் வந்து தனுசுல இருக்கிறாரு அப்படின்னா தை மாதம் அப்படிங்கிறது பிறக்கும் பொழுது மகரத்துக்கு வந்து போவார் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். இதை தான் வந்து மாத பிறப்புன்னு சொல்லுவோம். சூரியன் அடிப்படையாக வச்சு சொல்கிறது. ஒரு மாதம் அப்படிங்கிறது வந்து அந்த சூரியன் அப்படிங்கிறது ஒரு மாதம் முழுவதுமாகவே ஒரு ராசி கட்டத்தில் இருப்பார். அதை அடிப்படையாக வச்சு இந்த மாதம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இப்போ வருடம் அப்படிங்கிறத எதை அடிப்படையாக வச்சு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, வருடத்தில் ஒரு கிரகம் அப்படிங்கிறது வந்து மாறும். எந்த கிரகம்னு கேட்டிங்கன்னா குரு. அதாவது ஒவ்வொரு வருடமும் குரு அப்படிங்கிறது ஒரு ராசி கட்டத்துலேருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு போவார். அப்போது ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பிளானட்ரி பொசிஷன்ஸ் அப்படிங்கிறத மாற்றத்தை வச்சு தான் நம்ம வந்து அந்த வருடம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த வருஷம் அப்படிங்கிறது பிறக்குது அப்படிங்கிறதுனால மட்டுமே ஒரு சேஞ்சஸ் வரும் நீங்கள் நம்புனீங்கன்னா அப்படி ஒன்றும் கிடையாது. இந்த வருஷத்தில் இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு போகும் பொழுது உங்களுக்கு அந்த தசாபுத்தி நடந்துட்டு இருக்குது, கோச்சாரத்துலேயும் இந்த கிரகம் அப்படிங்கிறத மாறி இருக்குன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து சில சேஞ்சஸ் அப்படி விஷயம் உங்களுக்கு நடக்கும். அப்படி இல்லாமல் உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் அப்படி விஷயம் நடக்கவே நடக்காது அப்படிங்கிறத மட்டும் முதல்ல புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸில் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, இந்த புத்தாண்டு பலன் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதாவது மூன்று மண்டலம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மேஷ மண்டலம், சிம்ம மண்டலம், தனுசு மண்டலம்னு சொல்லிட்டு மூன்று மண்டலமாக பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திற்கும் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படிங்கிறது வந்து மேஷ மண்டலம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் அப்படிங்கிறது வந்து சிம்ம மண்டலம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படிங்கிறது தனுசு மண்டலம் அப்படிங்கிற ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு அப்படிங்கிற விஷயம் எப்படி இருக்கும். முதல்ல உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கணும். இதை ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி தான் உங்களுக்கு பலன் அப்படிங்கிறது எடுக்கணுமே தவிர பொதுப்படையாக வந்து 2025 ஆண்டு பிறந்துருச்சு உடனே வந்து எனக்கு சேஞ்சஸ் வரும் அப்படின்னு நீங்கள் நம்பிட்டே இருந்தீங்கன்னா கட்டாயம் அப்படி கிடையவே கிடையாது. சரி, அதாவது இப்போ வந்து நான் வந்து மேஷ ராசிக்கு நான் சொல்கிறேன். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்கு இந்த குரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்தில் இருந்திருப்பார். அதாவது நான் வருடம் வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த கிரகம் அப்படிங்கிறது பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடி எப்படி பிளானட்ரி பொசிஷன்ஸ் அப்படிங்கிறது இருந்தது அப்படிங்கிறத பின்னாடி உள்ள அந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வலது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிரகம் அப்படின்னு பயிற்சி ஆனதற்கு பிறகு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது வருஷம் அப்படிங்கிறத ஆரம்பித்து ஃபஸ்ட்டு ஒரு 4 மாதத்தில் ஒன்றும் பெரிய சேஞ்சஸ்லாம் ஒன்றும் யாருக்குமே நடக்கவே நடக்காது. ஆனால் குரு அப்படிங்கிறது வக்கரம் ஆவார். அதாவது வக்கரம் அப்படிங்கிறது ஜனவரி 1ஆம் தேதி வக்கரமாகிறாரு அப்படிங்கிறதுனால இரண்டாம் வீட்டில், அதாவது உங்கள் ராசிக்கு மேஷ ராசிக்கு சொல்கிறேன், இரண்டாம் பாவத்தில் வந்து குரு அப்படிங்கிற வக்கரமாகிற காரணத்தினால உங்களுக்கு வந்து வாக்கு அப்படிங்கிறது வந்து நீங்கள் வாக்கு கொடுத்து அதை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் வாக்கு கொடுக்காம இருங்க. ரெண்டாவது, உங்களுக்கு வந்து குரு தசை அப்படிங்கிற விஷயம் நடந்துட்டு இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் 3 நட்சத்திரம் இருக்குது. மேஷ ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரம் என்னென்னு கேட்டால் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. அந்த 3 நட்சத்திரத்தில் மட்டும்தான் வந்து பிறக்க முடியும் மேஷ ராசிக்காரங்க. அந்த நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருந்தால் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தோராயமாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து ராகு தசை நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சில பேருக்கு வந்து குரு மகாதசை அப்படின்னு நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு விஷயம் இருக்குது. சனி மகாதசை அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு நடக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டாயம் வந்து ஒரு 50-60 வயதை வந்து கடந்தவர்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து கோச்சாரத்தில் வந்து இந்த சனி அப்படிங்கிறத மாறுறாரு சொன்னாங்க இல்லைங்களா, அந்த சனி அப்படிங்கிறது வந்து மாறும் பொழுது கரெக்டாக வந்து மார்ச் மாதத்தில் சனி மாறுவார். மார்ச் மாதத்தில் சனி அப்படின்னு உங்களுக்கு ஏழரை சனியாக வருவார். அப்போ வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வரக்கூடிய காரணத்தினால 12ஆம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ உங்களுக்கு வந்து மருத்துவ செலவு அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, இரண்டாம் பாவத்திலேயே வந்து, அதாவது உங்களோட ராசிக்கு இரண்டாம் பாவத்திலேயே வந்து குரு இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால கட்டாயம் வந்து பொருளாதாரத்தில் ஒரு பெரிய ஒரு சிக்கலோ ஒரு பெரிய ஒரு பிரச்சனையோ உங்களுக்கு இருக்க போகிறது கிடையாது. ஆனால் வந்து உங்களுக்கு செலவு அப்படிங்கிற விஷயமும் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த 2025ஆம் ஆண்டு அப்படிங்கிறது இருக்க போது. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து இது நாள் வரைக்கும் நீங்கள் செஞ்ச வேலைக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு 2025 இந்த சனி அப்படிங்கிறத மாறினதற்கு பிறகு கிடைக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். நீங்கள் எதுவுமே பண்ணலை சார், அப்போ நான் என்ன சார் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னா கட்டாயம் அது உங்களுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகத்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஏதாவது செஞ்சுருப்பீங்க இல்லையா, அந்த செஞ்சதுக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது கிடைக்காமல் இருந்திருந்தால் மட்டும் இந்த 2025ஆம் ஆண்டு அப்படிங்கிறது சனி அப்படிங்கிறது மாறினதற்கு பிறகு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கல்யாணம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு முடிவில் இருந்து இந்த நீங்கள் விரும்பின பையனோ இல்லை விரும்பின பெண்ணோ உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்திருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில், அதாவது 2025ஆம் ஆண்டு அப்படிங்கிறது பிறந்ததற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களை தேடி வருவதற்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது. அதாவது நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணாமல் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி அவங்களும் வந்து கல்யாணம் பண்ணாமல் வெயிட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்போ வந்து உங்களை வந்து தேடி வருவதற்கு, அதாவது உங்களுக்கு வந்து கல்யாணம் அப்படின்னு கைகூடி வரும், நீங்கள் விரும்பின மாதிரியே அந்த வரன் அப்படிங்கிறது அமையும் அப்படிங்கிறத சொல்லலாம். குடும்பத்தில் வந்து சில சிக்கல்கள் அப்படிங்கிற விஷயத்த உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். அதாவது நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா அந்த கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு அது பிடிக்காமல் போவதற்குண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் உங்கள் ஜாதகத்துக்கு ஃபினான்ஷியலாக நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. நீங்கள் தாராளமாக நீங்கள் கல்யாணம் பண்ணி குடும்பஸ்தன் கிரகஸ்தன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். இது வந்து உங்களுக்கு குரு தசை நடக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து உங்கள் ஜாதக ராகு தசை அப்படின்னு சொல்லி நடக்கணும். ராகு தசை அப்படின்னு சொல்லி நடக்குதுன்னா இன்னும் நல்லது. ராகு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு 11ஆம் பாவத்துக்கு வருவார். 11ஆம் பாவத்துக்கு ராகு அப்படிங்கிறது வரும்பொழுது நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் என்ன விஷயத்துக்கு ஆசைப்பட்டீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் நிச்சயமாக நடக்கிறதற்கு இந்த 2025ஆம் ஆண்டு நடப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். இதுக்கு வந்து குரு அப்படிங்கிறத மாறி போவாருன்னு சொன்னீங்கன்னா, அது குரு அப்படின்னு இரண்டாம் பாவத்திலேருந்து மூன்றாம் பாவத்துக்கு பயிற்சி ஆவார். அப்போ மூன்றாம் பாவகத்திலிருந்து கொண்டு ஒன்பதாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு 11ஆம் பாவத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் நிச்சயமாக நடந்துடும். வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட கட்டாயம் உங்களுக்கு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். அதே போல் வந்து சில பேர் வந்து பார்த்தா பிஸ்னஸ் அப்படின்னு தொடங்குறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லி ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பிஸ்னஸ் அப்படின்னு பிரம்மாண்டமாக தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது பிரகாசமாக இந்த 2025ஆம் ஆண்டு இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ரிஷப ராசிக்காரருக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ரிஷப ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே வந்து குரு அப்படிங்கிறது இருந்திருப்பார். அவரை பொறுத்த வரைக்கும் அவரால் அவரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும் ரொம்ப நல்லா இருந்திருப்பாங்க. ஆனால் அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸோ பெரிய ஒரு நன்மையோ பெரிய ஒரு மாற்றமோ நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு இல்லை. ஆனால் வந்து இந்த 2025ஆம் ஆண்டு அப்படி இருக்காது. அதாவது 2025ஆம் ஆண்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகருக்கு வந்து குரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் பாவத்திலிருந்து இரண்டாம் பாவத்துக்கு போவார், வாக்குஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்கு. ராகு அப்படிங்கிறது 11ஆம் வீட்டிலேருந்து 10ஆம் வீட்டுக்கு போவார். கேது அப்படிங்கிறது 5லேருந்து 4ஆம் பாவத்துக்கு வருவார். சனி அப்படிங்கிறது 10ஆம் பாவத்துலேருந்து 11ஆம் பாவத்துக்கு வருவார். சனி அப்படிங்கிறது 10லேருந்து 11ஆம் பாவத்துக்கு வரும்பொழுது பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இரண்டாம் பாவத்தில் வந்து குரு அப்படின்னு வரும்பொழுது யாருக்கும் வந்து நீங்கள் வாக்கு கொடுத்து மாட்டிக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கும். ஃபினான்ஷியலாக அதாவது நல்ல ஒரு ரிசோர்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடச்சிரும். ஃபினான்ஷியலாக ஒரு நல்ல ஒரு ரிசோர்ஸ் அப்படின்னு உங்களுக்கு கிடச்சிரும் அப்படிங்கிறது சொல்ல முடியும். அதே போல் 11ல் ஃபினான்ஷியலாக நல்ல ஒரு நிலையில் கொடுத்த ராகு 10ஆம் பாவத்தை கொஞ்சம் உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து இந்த ராகு அப்படின்னு கொடுக்க போகிறாரு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த்தில் வந்து ப்ராப்ளம் அப்படின்னு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த 2025ஆம் ஆண்டு நீங்கள் வந்து வீடு வாங்கணும் இல்லை நிலம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா ரிஷபராசிக்காரர் பொறுமையாக இருந்து நீங்கள் வாங்குறது நல்லது. உங்கள் பேரில் வாங்காமல் நீங்கள் உங்கள் மனைவி பேர்லேயோ இல்லை உங்கள் கணவரோட பேர்லேயோ சேர்ந்து வாங்குறது, இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நபரோட பேரில் வந்து சேர்த்து வாங்குறது உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். உங்கள் குழந்தைங்களுடைய பேரை தவிர மற்ற யாரோட பேரில் வேணாலும் நீங்கள் நிலம் வாங்கலாம். அப்படி நிலம் வாங்கினீங்கன்னா அது உங்களுடைய ஜாதகத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அடுத்து மிதுன ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரருக்கு 12ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் பயிற்சி ஆகி ஜென்மத்தில் வர்றாரு. அதாவது ராசியின் மேலேயே குரு அப்படின்னு வரப்போறாரு. அதே போல் ராகு அப்படிங்கிறது 10லேருந்து 9ஆம் பாவத்துக்கு போவார். கேது அப்படிங்கிறது 4ஆம் பாவத்துலேருந்து 3ஆம் பாவத்துக்கு போக போறாரு. சனி அப்படிங்கிறது 9ஆம் பாவத்துலேருந்து 10ஆம் பாவத்துக்கு போக போறாரு. அப்படிங்கிற காரணத்தினால உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களால் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நல்லது அப்படிங்கிறது சொல்லலாம். அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டால் உங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து தூக்கம் அப்படி உங்களுக்கு கெடும்னு சொல்லலாம். தூக்கம் அப்படிங்கிறது கெட்டு போனாலே உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயம் வந்து கெடும். அப்படிங்கிறதுனால உங்கள் ஹெல்த் அப்படிங்கிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய அப்பாவுக்கு கொஞ்சம் ஹெல்த்தில் ப்ராப்ளம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்பாவோட ஹெல்த் அப்படிங்கிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்த்துக்கணும். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கட்டாயம் உங்களால் ஒரு செயல் அப்படிங்கிறத செய்ய முடியாது. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக துணிச்சலாக நீங்கள் வந்து இறங்கி ஒரு வேலையை செய்யும் பொழுது அது கட்டாயம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையவே கிடையாது.
10ல் சனி அப்படிங்கிறது வராரு அப்படின்னா கட்டாயம் வந்து உங்களுக்கு பதவி உயர்வு அப்படின்னு உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது நீங்கள் செய்கிற வேலையில் உங்களுக்கான ரெகக்னைசேஷன் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ வந்து அதுக்குண்டான ஒரு ஸ்டடீஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு நினச்சிக்கிங்களேன். அதாவது நீங்கள் புதுசாக வந்து ஒரு ஸ்கில் அப்படிங்கிறத நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் அது உங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத் அப்படிங்கிறத ஃபினான்ஷியலாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு இருக்குது. நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் காதல் வயப்படுவதற்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி 2025ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரங்கள் காதல் வயப்படுவார்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அந்த காதல் அப்படிங்கிறது சில பேருக்கு வந்து கை கூடுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். ஆனால் உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், மற்ற விஷயங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே வந்து நீங்கள் கடகராசிக்காரராக இருக்கீங்கன்னு நினச்சிங்க. கடகராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் குரு அப்படிங்கிறது 11ஆம் வீட்டிலேருந்து 12ஆம் இடத்துக்கு வர போகிறாரு. ராகு அப்படிங்கிறது 9ஆம் வீட்டிலேருந்து 8ஆம் பாவத்துக்கு போக போகிறாரு. கேது அப்படிங்கிறது 3ஆம் பாவத்திலிருந்து கொண்டு 2ஆம் பாவத்துக்கு போக போகிறாரு. சனி அப்படிங்கிறது அஷ்டமத்தில் இருந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி 9ஆம் பாவத்துக்கு போக போகிறது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பு. அதாவது இந்த 2023 24ஆம் ஆண்டு அப்படிங்கிறது உங்களை ரொம்ப அழ வச்சிருக்கும். ஆனால் 2025ஆம் ஆண்டு அப்படி இருக்க போகிறது கிடையாது. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் அப்படின்னு உங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த சில காரியங்கள் அப்படிங்கிறது 2025 நடக்க போகுது அப்படிங்கிறது சொல்லலாம். அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சுய முயற்சி அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து பண்ணணும். உங்களோட சுய முயற்சியின் மூலியமாகத்தான் உங்களுக்கு வந்து இந்த 2025ஆம் ஆண்டு அப்படிங்கிறது ஒரு உயர்வு அப்படின்னு கிடைக்குமே தவிர மற்றவர்களால் உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக அப்படி இருக்கவே இருக்காது. உங்களுக்கான சேவிங்ஸ் அப்படிங்கிறது உயர்வதற்குண்டான சான்சஸ் அப்படிச்சும் சற்று அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். 12ஆம் பாவத்தோட அந்த குரு தொடர்பு அப்படின்னு வரும்பொழுது, அதாவது உங்களோட ராசிக்கு 12ஆம் பாவத்தில் வந்து குரு அப்படிங்கிறது வரும்பொழுது உங்களோட ஹெல்த் அப்படிங்கிறது குறிப்பாக வந்து நீங்கள் உடல் பருமன் ஆகாமல் பார்த்துக்கொள்வது சிறப்பு. நீங்கள் உடல் பருமனானால் அது வந்து உங்களுக்கு தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் சட்டத்திற்கு புறம்பாக சில செயல்களை செய்வதற்குண்டான கால சூழ்நிலைகள் அப்படிங்கிறத வரும். குரு அப்படிங்கிறத மறைந்திருக்கிறாரு அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே போகாமல் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே போகாமல் இருங்க. அப்படி நீங்கள் போனீங்கன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஃபினான்ஷியலாக உங்களுக்கு நல்லா இருந்தாலும் அந்த கால நேரம் அப்படிங்கிறது மாறும்பொழுது அதற்குண்டான தண்டனை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். அதாவது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை, உங்களுக்கு நடக்கக்கூடிய புத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையும் உங்களுக்கு நடக்கக்கூடிய புத்தியும் அந்த கோச்சாரத்தில் அந்த நடக்கக்கூடிய மாற்றம்னு சொன்னோம் இல்லைங்களா, இந்த குரு மாறுறாரு, சனி மாறுறாரு, ராகு கேது அப்படிங்கிறத மாறுறாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா, இவங்களோட கனெக்ட் ஆனால் மட்டும்தான் இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு சேஞ்சஸ் அப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் தெரியும். அந்த தசை நடக்கணும் அல்லது அந்த புத்தி அப்படி நடக்கணும். அந்த தசையும் கிடையாது, அந்த புத்தியும் கிடையாது அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாறுதல்களை நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. நான் சொல்கிறது வந்து மேஷ மண்டலத்தில் இருக்கக்கூடிய 4 ராசினர்களுக்கும் எந்த ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸும் ஏற்படவே ஏற்படாது. உங்களுக்கு இந்த தசையும் இல்லை இந்த புத்தியும் நடக்கவே இல்லைன்னா, புரியுறதுங்களா?
இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1000 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. அடுத்த வீடியோவில் சிம்ம மண்டலத்தில் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.